மனந்திரும்பும் பாவிக்கெல்லாம் புகலிடமே, மனதுருகும் தேவன் எந்தன் மறைவிடமே. மனந்திரும்பும் பாவிக்கெல்லாம் புகலிடமே, மனதுருகும் தேவன் எந்தன் மறைவிடமே. வந்தனமப்பா வந்தனமே, வந்தனமப்பா வந்தனமே. சொல்லுங்க பார்க்கலாம். வந்தனமப்பா வந்தனமே, உமக்கு வந்தனமப்பா வந்தனமே. மனந்திரும்பும் பாவிக்கெல்லாம் புகலிடமே, மனதுருகும் தேவன் எந்தன் மறைவிடமே. சேர்ந்து பாடுங்க. மனந்திரும்பும். அற்புராஜ் ஐயாவுடைய இந்த முதலாம் ஆண்டு ஸ்தோத்திர நினைவு கூட்டத்துக்கு வந்திருக்கிற எல்லாரும் அவரை போல நீங்களும் அநேக பாவிகளை ஆண்டவர் பக்கமா கொண்டு வரணும். அதுதான் இந்த கூட்டத்தினுடைய முக்கிய அம்சமா இருக்கிறது. நல்லா கைகளை தட்டி பாடுங்க. திருச்சபை நடுவிலும் அது பெயரை சொல்லியே பாடிடுவேன், திருக்கரம் செய்திட்ட அற்புதம் நினைக்கிறேன். திருச்சபை நடுவிலும் அது பெயரை சொல்லியே பாடிடுவேன், உம்முடைய செயல்கள் எல்லாம் நினைக்கும் போது வியக்கிறேன், உம்முடைய செயல்கள் எல்லாம் நினைக்கும் போது வியக்கிறேன். வந்தனமப்பா சொல்லுங்க, வந்தனமே உமக்கு வந்தனமப்பா வந்தனம். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. வந்தனமப்பா வந்தனமே, உமக்கு வந்தனமப்பா வந்தனமே. கையில தட்டி, எல்லாம் கையை தட்டி எப்போதும் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருக்கிற ஒரு தேவதாசர், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு தேவதாசருக்கு இப்படி துக்கமுகமா இருக்கக்கூடாது. பரலோக ராஜ்யத்துல அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் செய்கிற ஒரு முக்கிய ஒரு பலி என்னன்னா, அப்பாவுடைய நாமத்தை உயர்த்தணும். ரதங்களும் குதிரைகளும் எங்களை ரட்சிக்க முடியவில்லை.